கமகமன்னு பூண்டு வாசத்தோட நல்ல காரசாரமான மொறு மொறு murukku எப்படி செய்யலான்னு தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், welcome to garden and health. இந்த பூண்டு murukku செய்கிறக்கா நான் வந்து கால்படி, அதாவது ரெண்டு கப் வந்து murukku மாவு எடுத்து வச்சுருக்கேன். murukku மாவு எப்படி தயார் பண்ணுறதுன்னு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து மேலே தெரிகிற ஐ பட்டன்லையும் தெரியும், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் போய் செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். வீட்டில் வந்து மாவு தயார் பண்ண முடியாதவங்க கடையில் வந்து murukku மாவுன்னு கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவு கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கருப்பு எள்ளை வந்து வறுத்து சேர்த்துக்குங்க. நம்ம வறுக்காமல் எள் சேர்த்துட்டோம்னா அந்த எண்ணெயில் வந்து murukku போடும்போது அந்த எள்ளு பொரிஞ்சு பாதி வந்து மாவை விட்டு வெளியில் வந்து எண்ணெயில் வந்து மிதக்க ஆரம்பிச்சிடும். கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த பெருங்காயத்தூள் போட்டோம்னா murukku வந்து இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெண்ணெய் சேர்த்துக்குங்க. வெண்ணெய் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறனால நான் வந்து அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் உருக்கி இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இந்த உப்பு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதை வந்து மாவில் வந்து டைரெக்டாக போடாமல் ஒரு கிளாஸ் தண்ணியில் இதை போட்டு கரைச்சி அதுக்கப்புறம் இந்த மாவில் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பூண்டு, நான் வந்து ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து உங்கள் விருப்பம்தான், அதுக்காக அதிகமாகலாம் போட்டுறாதீங்க. இப்போ பூண்டை வந்து தண்ணி விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி இப்போ இந்த மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு வந்து தண்ணி விட்டு பிசைறதுக்கு முன்னாடி கையினால் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம ஏற்கனவே பூண்டு அரைக்கிறதுக்கும் தண்ணி விட்டுருக்கோம், அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்குங்க. மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா murukku வந்து கடுக்கடுக்குன்னு இருக்கும். முறுக்குக்கு வந்து நம்ம மாவை பிசைஞ்சு அதிக நேரம் வெளியில் வச்சுருந்தோம்னா murukku சுடும்போது வந்து அது எண்ணெய் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம மாவை பிசைஞ்சு உடனே வந்து murukku சுட ஆரம்பிச்சிடணும். இப்போ murukku சுடுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான கடாய் எடுத்து அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். ஆனால் கடலெண்ணெய் சுட்ட murukku வந்து நம்ம ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியாது, அந்த எண்ணெய் சிக்கு அடிக்க ஆரம்பிச்சிடும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து murukku மாவு வந்து murukku அச்சில் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த அச்சு பிடிக்குமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த mullumurukku அச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். murukku சுடுறதுக்கு வந்து நெருப்பு வந்து ரொம்ப அதிகமாகவும் எரியக்கூடாது, அதுமாதிரி ரொம்ப சிம்லையும் இருக்கக்கூடாது. ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா murukku வந்து சீக்கிரம் கலர் மாறிடும். அதுமாதிரி ரொம்ப சிம்மில் வச்சு நம்ம murukku புளிய ஆரம்பிச்சிட்டோம்னா murukku வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். தேன்குழல் முறுக்குன்னா டேரெக்டாக நம்ம எண்ணெய் சட்டியில் கூட புளிஞ்சு எடுக்கலாம். ஆனால் அந்த mullumurukku வந்து நம்ம ஒரு தட்டில் அல்லது கரண்டியில் வந்து நம்ம முதல்ல புளிஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போட முடியும்.
நான் இதே மாதிரி இந்த சின்ன தட்டோட பின்பக்கத்தில் அஞ்சாறு murukku வந்து பிழிஞ்சு வச்சுப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து எண்ணெயில் போட்டு எடுப்பேன். இப்போ ஒரே நேரத்தில் வந்து எண்ணெய் சட்டியோட அளவை பொறுத்து ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் கூட போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு அந்த எண்ணெயோட சலசலப்பு சத்தம் அடங்கின உடனே murukku வந்து நம்ம எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடணும். அவ்வளவுதாங்க, நல்ல காரசாரமான மொறு மொறு பூண்டு murukku சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மாவெல்லாம் நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருந்தோம்னா murukku சுடுறது ரொம்ப ஈஸியான வேலை தான். அதுவும் விதவிதமான டேஸ்ட்டில் நம்ம வந்து murukku சுட்டு அசத்திடலாம். நீங்களும் இந்த வருஷம் தீபாவளிக்கு இதே மெத்தடில் பூண்டு murukku செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.